நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F two home decor கலைகளின் ஊடகம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய மேலான ஆதரவை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி வாங்க நண்பர்களே, வீடியோவில் இணைவோம். நண்பர்களே, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடி குடியிருப்பு பகுதிகள் பற்றி நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ப்ரைவேட் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அது மாதிரி அரசாங்கத்தால் ஒதுக்கப்படக்கூடிய ஹவுசிங் யூனிட் அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அடுக்குமாடி குடியிருப்பு. இதில் வந்து அடித்தட்டு மக்களுக்காக அவங்களுக்கு பரவலாக இருக்கிற மக்களை ஒன்று சேர்ந்து ஒரு குடியிருப்பு பகுதியில், அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் அவங்கள குடி வைக்கிறாங்க. இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் போயிட்டுருக்கு. சரி, இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அடுக்குமாடி கட்டிடங்கள் வந்து எந்த அளவுக்கு பராமரிப்பு. இப்போது ஒரு தனி வீடு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதை நம்ம பராமரிக்கிறது ரொம்ப ஈஸி. அது வந்து பராமரிக்கிறதுனால அது நமக்கு மட்டும்தான் கஷ்டம். ஆனால் அடுக்குமாடி குடியிருப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டில் ஒரு ஃபஸ்ட்டு மாடியோ செகண்ட் மாடியோ எதில் பழுது ஏற்பட்டாலும் அந்த டோட்டலாக இருக்கிற அந்த பில்டிங்க்கு தான் ரொம்ப சிரமமான விஷயம்னு நான் எடுத்துக்க முடியும். அப்படி இருக்கும்போது இதை எப்படி நம்ம பராமரிச்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறத நான் இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருந்தோம். அந்த காட்சிகளை நீங்களே பாருங்கள். இவ்வளவு மோசமான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய இந்த கட்டிடத்தில் நம்ம எவ்வளவு நிம்மதியாக நம்ம வாழ வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக யோசிச்சு தான் பார்க்கணும். இயற்கை சீற்றங்கள் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. மிதமான மழை, மிதமான வெயில், மிதமான குளிர், இதெல்லாம் நம்ம தாண்டி கடந்து வந்தாச்சு. எப்போ எப்படிப்பட்ட வெயில் அடிக்குது, எந்த மாதிரியான கடுமையான கோர மழையெல்லாம் பெய்யுது, எந்த மாதிரியான குளிர் வாட்டுது, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம எதையுமே உறுதியாகவும் இறுதியாகவும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம குடியிருப்பு பகுதியில் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அதுதான் நமக்கு மிக முக்கிய நண்பர்களே. இந்த கட்டடத்தை பார்த்துருப்பீங்க, எத்தனையோ இடங்களில் பாருங்கள், அப்படியே செல்லரிச்சு அப்படியே உடஞ்சி தொங்குது. இது வெளியில் மட்டும்தான் அப்படின்னா உள்புறமும் இருக்குங்க. உள்புறம் ஒரு சிலர் வந்து உள் வெளியில் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளே நீட்டாக பராமரிப்புலாம் நல்லா பண்ணுவாங்க. ஆனால் வெளியில் வந்து விட்டுருவாங்க. ஒரு பொருளுக்கு வந்து வெளியில் எந்த அளவுக்கு ஆரோக்கியம் இருக்கோ அதனுடைய பிரதிபலன் தான் உள்ளே வந்து பலன் அளிக்குமே தவிர, நம்ம உள்ளே வந்து எவ்வளோ தான் டெக்கரேட் பண்ணி வச்சாலும் வெளியே வந்து சிதிலம் அடைஞ்சது அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ முதல்ல வெளியில் நம்ம பாதுகாப்பு தரணும். இப்போ நம்ம குடிசை மாற்று வாரியம் அப்படிங்கிற ஒரு திட்டம் மூலமாக இந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு வர்றோம். ஆனால் அந்த குடிசையில் இருக்கிற பாதுகாப்பு இந்த அடுக்குமாடியில் இருக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு இதோடைய அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரிமையாளர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த வெளிப்புறத்தை நம்ம பராமரிக்க முடியும். அதில் முக்கியமானது என்னென்னா, இப்போ உரிமையாளர்கள் வந்து தனியாக தனிநபராகவோ சேர்ந்து பண்ண முடியாது. அதாவது அந்த குடும்பமே சேர்ந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை சரி செய்ய முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு உரிமையாளர்களும் ஒரு ஒன்றிணைந்து ஒரு சங்கமாக குடியிருப்போர் சங்கம் அப்படின்னு நிறுவி இப்போ நிறைய இடத்துல வந்துட்டுருக்காங்க. அந்த குடியிருப்போர் சங்கத்தின் மூலமாக அந்த பராமரிப்பிற்கு உண்டான திட்டங்களை வழிவகுத்து அதற்கு எவ்வளவு செலவு ஆகுமோ அதை அந்த பிளாட்டில் எத்தனை பேர் குடியிருக்காங்களோ அத்தனை பேரும் அதை வீதித்து அதுக்கு மூலமாக அந்த வேலைகளை செஞ்சால் பராமரிப்பு பண்ணி தான் வரணும். அதாவது பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையாவது அந்த கட்டிடங்களை சின்ன சின்ன கிராக்குகள்லாம் சரி பண்ணி பெயிண்ட் பண்ணி நம்ம பராமரித்து வந்தோம் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான சூழ்நிலையை அது உருவாக்கி தராது. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் இடிச்சிட்டு கட்டலை, அதுக்கு மேலேயே அதை பழைய சுவரில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து விட்டு ஒரே ஃப்ளாட்டாக கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா அப்படின்னு கேட்டால் தற்போதைக்கு நல்லாயிருக்கும். ஆனால் போக போக இன்னும் அதனுடைய பாதிப்புகள் உள்ளே இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா சென்ட்ரிங் கம்பிகள் எல்லாமே அரிச்சிருக்கும். அப்போ இதை தடுக்கிறது அப்படிங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே நம்ம கட்டிடங்களை முழுக்க முழுக்க லேமினேட் பண்ண மாதிரி நம்ம பாதுகாத்து வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அது நம்மளே மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.